Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் ஏசாயா இருபத்தி ஏழு மூன்று. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தின் வண்ணமாகவே கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் எந்த தீங்கும் அணுகாமல், இரவில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், வெயில் எதுவும் உங்களை சேதப்படுத்தாத வண்ணம் ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை காப்பாற்றி ஆசீர்வதிப்பார். பொல்லாத மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பியிருக்கிறாங்களா? பிசாசின் கிரியைகளை சிக்குண்டு போராட்டத்தின் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? துக்கத்தினாலும் வேதனையினாலும் நீங்கள் எழும்பக்கூடாத படிக்கு அது உங்களை அமிழ்த்து கொண்டிருக்கிறதா? அல்லது பாவ சங்கிலிகளால் கட்டப்பட்டு விடுதலை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை காப்பாற்றுவார். கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆண்டவர் உங்களை எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை விடுவித்து ரட்சிப்பார். அது மாத்திரமல்ல, அடிக்கடி அவர் உங்களை தண்ணீர் பாய்ச்சி உங்களை பலப்படுத்தி கொண்டே இருப்பார். தண்ணீர் என்றால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். தண்ணீர் என்றால் ஜீவன் நீரூற்று. இந்த நதி செல்லும் இடமெல்லாம் ஆரோக்கியம் உண்டாகும் என்ற வசனத்தின் வண்ணமா பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மேல் இறங்கும் பொழுது உங்கள் வறட்சியான சூழ்நிலைகள் மாறும். உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு உண்டாகும். உங்கள் சரீரத்தில் புது பலன் உண்டாகும். உங்கள் துக்கம், வேதனைகள், கலக்கங்கள் எல்லாம் மறைந்து விடும். எல்லா பாவ சங்கிலிகளின் கட்டுகள் அறுக்கப்படும். உங்களை வாழ்ந்திருக்கும்படியாக, உங்கள் குடும்பம் முன்னேறிக்கொண்டே செல்லும்படியாக ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அற்புதமாய் நடத்துவார். கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்ற வசனத்தின் வண்ணமாக தண்ணீருள்ள நீரூற்றாகிய அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திற்காக தாகத்தோடு ஜெபியுங்கள். நிச்சயம் ஆண்டவர் தம்முடைய பலனால் அபிஷேகத்தினால நிரப்பி அடிக்கடி உங்களுக்கு நீர் பாய்ச்சி வெயிலின் உஷ்ணங்களோ இயற்கையின் தீங்கோ பொல்லாத சத்துருவின் கிரியைகளும் உங்களை மேற்கொள்ளாத வண்ணம் உங்கள் குடும்பத்தை உங்கள் கூடாரத்தை நெருங்காதபடிக்கு, எந்த கொள்ளை நோயின் தாக்கங்களும் உங்களை அணுகாதபடிக்கு, வெயிலினால் வருகிற பலவீனங்கள், அந்த உஷ்ணத்தினால் வருகிற தாக்கங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் சரீரத்தையும் தொடாதபடிக்கு ஆண்டவர் வேலியடைத்து பாதுகாப்பார். தம்முடைய சிறகால் மூடி பாதுகாப்பார். இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து உங்களை காத்துக்கொள்வார். அபிஷேகத்தினால நிறைத்து உங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தை பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து காப்பாற்றி வழி நடத்துவார். ஜெபிக்கலாமா? இசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் பலவீனத்தின் மத்தியில, துக்கத்தின் மத்தியில, சோர்வின் மத்தியில எனக்கு உதவி செய்ய, என்னை காப்பாற்ற யாரும் இல்லை என்று ஜெபிக்கிறாங்களோ, இன்றைக்கு உம்முடைய கரத்தை நீட்டி அவர்களுக்கு உதவி செய்யும், அற்புதம் செய்யும், அவர்களை காப்பாற்றும், அவர்களை விடுவியும். தீவு வரை கர்த்தருடைய பாதுகாப்பு கரம் கூடவே இருந்து எந்த சேதமும் அணுகாமல் எல்லா தொல்லையின் திரட்சிகளுக்கும் விலக்கி ஒரு நாளும் அற்புதமான பாதுகாப்பான சமாதானமான வாழ்க்கை வாழ உம்முடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமென். God bless you.
நானே காப்பாற்றுவேன், நாள்தோறும் நீர் பாய்ச்சுவேன்,
ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நானே அதை செய்வேன். ஆமென். இரவும் பகலும் காத்துக் கொள்வேன், உன்னை இரவும் பகலும் காத்துக் கொள்வேன், எவரும் தீங்கிழைக்க விடமாட்டேன்.
இரவும் பகலும் காத்துக் கொள்வேன்.